கடவுளை ஏலியாவுடைய வாழ்க்கையில ஏலியா அப்படி கடவுளை கீழ்ப்படிஞ்சவர். சும்மா அவருடைய வாழ்க்கையை அந்த பதினேழாவது அதிகாரத்திலிருந்து வாசி பாருங்க. வீட்டுக்கு போகும்போது அந்த கதையை ஒன்று அரசர்கள் பதினேழு ஒண்ணுல தான் ஏலியானுடைய கதை தொடங்குது. வீட்டுக்கு போகும்போது அந்த பதினேழாவது அதிகாரம் பதினெட்டாவது அதிகாரம் வாசி பாருங்க. என்ன கடுமையான வாழ்க்கையில கட ஒரு அஹாப் அப்படின்ற அரசன் ரொம்ப மோசமான அரசன். வா- வாயை திறந்தாலே நாக்கு அறுத்துருவான், அவன் முன்னால போனாலே கழுத்து அறுத்துருவான். அப்படிப்பட்ட அரசன் முன்னால போய், தம்பி நீ ஆள்ற நாட்டுல இனி பனியும் இருக்காது மழையும் இருக்காது அப்படின்னு சொன்னா எவ்வளவு தைரியம் வேணும். அப்படி தைரியமா சொன்னார்னா அப்ப அதுக்கு பின்னால இருக்கிற ஆண்டவர் அந்த- அந்த அந்த ஆண்டவர் மேல எவ்வளவு நம்பிக்கை இருந்திருக்கணும். பயப்படலைங்க அவரு, மரணத்தை பயப்படவே இல்லை, எதையுமே பயப்படல. போனாரு, பா ஆண்டவர் சொல்ல சொன்னாரு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்துட்டார். He did not have that fear. அப்படி கீழ்ப்படிந்த ஏலியா ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, அப்ப அவருக்கு உயிரை கொடுத்துரு அப்படின்னு ஆண்டவர் கொடுத்துட்டாரு. When you obey God, God will obey you. மரியாள் வாழ்க்கை பூரா ஆண்டவரை கீழ்ப்படிஞ்சவங்க தானே. அதனால தான் கேட்டாங்க, தம்பி அவங்களுக்கு திராட்சை ரசம் செஞ்சு கொடுத்தாரு, செஞ்சு கொடுத்தாரு. ஏன்? ஏனால் மரியாள் தன் வாழ்க்கையிலே ஆண்டவரை என்றும் கீழ்ப்படிந்தவள். முதலிடம் முதல் கட்டளையை கீழ்ப்படிந்து வாழ்ந்தவள். அப்படி ஜெபிக்கும் பொழுது, அப்படி இருக்கும் பொழுது எப்படிங்க ஆண்டவர் உங்களை கேட்காம போவார்? சரி, அந்த- அந்த இன்ஸ்பயர்டு அப்படின்னு சொல்றது என்ன டெக்னிக் அது? அதான் நான் சொன்னேன், உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கான என்ன திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று தெரிய வேண்டுமானால் ஆண்டவருக்கு நீ உன்னை அர்ப்பணித்து விட்டு அது ஜெபமாக தானா மாறும். என்ன கேட்கணும்னு தானா வரும்.